வணக்கம் நேயர்களே, நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு நம்ம வந்து எப்படி தாளிச்சு விடுறதுன்னு பார்க்கலாம். குக்கர்லேயே வந்து நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கும் ஒரு அஞ்சாறு கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி இலை, அப்புறம் அன்னாச்சி பூ, கல்பாசி, பட்டை, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கிராம்பு ரெண்டு, அப்புறம் ஒரு ஏலக்காய், இதை இதையும் சேர்த்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா சட்டி காஞ்சிச்சுங்க, நல்லா புகையாக ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து இஞ்சி வந்து தட்டி வச்சிருக்கோம். அதே போல் சின்ன வெங்காயமும் நம்ம வந்து தட்டி எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து நாட்டுக்கோழி சூப்பு வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கோசரம் சூப் எடுக்கிறதுக்கோசரம் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயமும் சின்ன வெங்காயம் தான் அதுவும் தட்டி வச்சுக்கலாம். அப்புறம் இஞ்சி வந்து கொஞ்சம் தட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து இஞ்சியை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். நம்ம இஞ்சி வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் நல்லா வணங்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுக்கிறத இதையும் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த சூட்லேயே வந்து நம்ம வச்சுட்டு இறக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டுக்கோழி வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கோம் நல்ல தண்ணியில். அதுக்கப்புறம் இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலை போடவே நான் வந்து மறந்துட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கணும்னு நான் எடுத்து வச்சேன், ஆனால் போடுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ வந்து ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு அஞ்சாறு கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். அதுலேயே உப்பு வந்து மெயினாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதை வந்து ஒரு கிளறி விடலாம். நல்லா கிளறி விட்டோம்னா நல்லா அந்த இஞ்சி பேஸ்ட்டு வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆயிடும். பாருங்க, சூப்பராக ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வந்து வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி வச்சுட்டா ஒரு நாலு விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். ஏன்னா இது வந்து நாட்டு கோழினால வேகணும் இல்லையா, அதனால நம்ம வந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெயில் வணங்க விட்டுட்டு தான் அப்புறம் தான் தண்ணி சேர்த்துக்கணும். கறி வந்து எண்ணெயில் வந்து நல்லா வணங்க விடணுங்க. அப்போ தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல் இருக்காது. நம்ம வந்து இப்படி தாளிச்சு விட்டுட்டு குக்கர்லேயே வச்சுட்டு ஒரு நாலு விசில் இறக்கி வந்தோடனே இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் உள்ள நம்ம கோழி சாறு தண்ணி இருக்கும் பாருங்க, சூப்பு, நாட்டுக்கோழி சூப்பு, அதுல இருந்து நம்ம தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிலவெல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துட்டு குழம்பா நம்ம வந்து ரெடி பண்ணி குழம்பா ரெடி பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி சூப்பு வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதை வந்து சாப்பாட்லேயும் நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து எண்ணெயில வந்து நம்ம இஞ்சி பேஸ்ட்டு, வெங்காயம் வந்து ஒரு நாலஞ்சு வெங்காயம் தட்டி மாதிரி போட்டு நல்லா எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எண்ணெயில வந்து நல்லா வந்து நல்லா வணங்க விடணும். நல்லா வணங்கின பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இல்லை இப்படியே நம்ம இதுலேயே தண்ணி வேண்டாம் அப்படின்னா மசாலாயை நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எல்லாமே ஒன்றாவே சேர்த்து குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டா அது குழம்பா ரெடி ஆயிரும். இப்போ வந்து எனக்கு சூப்பு தண்ணி தேவைப்படுறதுனால சரி இப்படி ஃபஸ்ட்டு வந்து இப்படி தாளிச்சு விட்டு நம்ம சூப்பு தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு தாளிச்சு விட்டுருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இப்போ வந்து நம்ம வந்து சமையலுக்கு வந்து தண்ணி வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து எப்பயுமே தண்ணி எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் மட்டன்லாம் நம்ம வந்து சமைக்கிறப்ப நம்ம ஒரு ஒரு தடவையும் நம்ம வந்து செம்பு செம்பு எடுத்துகிட்டு போய் குடத்துக்குள்ள மோந்து அதுக்கப்புறம் கொண்டு வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறனால அந்த ஸ்மெல் வந்து இப்போ கறியோட ஸ்மெல் வந்து நம்ம அந்த குடத்துக்குள்ள பானைக்குள்ளேயோ நம்ம வந்து தண்ணி மோக்கிறப்ப அது ஃபுல்லாகவே அந்த ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால அது அப்புறம் நம்ம குடிக்கிறதுக்கும் மோப்போம், அது வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும். அதனால அந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் நம்ம நல்ல தண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவை, இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவை ஊற்றுறதுக்கு தேவை வேணும் இல்லையா? அதனால நம்ம வந்து இப்படி ஒரு செம்பு மோந்துக்கலாம். நம்ம இல்லாட்டி நம்ம போய் குடத்துக்குள்ள மோக்கணும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து இந்த கறியில தான் ஊற்றி புழங்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கறி ஸ்மெல் அடிக்கும். பானைக்குள்ளெல்லாம் நம்ம நம்ம செம்பை தண்ணி மோந்து மோந்து கொண்டு வந்து நம்ம சமைச்சிட்டே ஒரு ஒரு தடவையும் அந்த மாதிரி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா குடமா இருந்தாலும் சரி பானையாக இருந்தாலும் சரி அந்த கறியோட அந்த ஸ்மெல்லெல்லாம் அந்த பானைக்குள்ளெல்லாம் போய் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது பேட் ஸ்மெல் அடிக்கும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். தேவையான அளவு நம்ம சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா வந்து சிக்கன் நல்லா வணங்கிருச்சு. நல்லா எண்ணெயிலே சிக்கன் நல்லா வணங்கிருச்சு பாருங்க. இப்படி தான் நல்லா வந்து நம்ம எண்ணெயில தான் வணங்க விடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் கிடைக்கும். அந்த கறியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அந்த எண்ணெய், அந்த பூண்டு, அந்த என்ன சொல்கிறது, அந்த வெங்காயம் எல்லாமே சேர்ந்து இந்த கறியோட மிக்ஸ் ஆகி நல்லா வந்து உங்களுக்கு சுண்டி நல்லா வணங்கிருது பாருங்க, சூப்பராக. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி மட்டும் தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் நான் வந்து சின்ன செம்பு ஒரு செம்பு எடுத்திருக்கேன். நம்ம வந்து கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சூப்பு தண்ணி எடுக்கிறோம் இல்லையா, சூப்பு தேவைனால நம்ம வந்து ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். சின்ன செம்பில் கறி முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு நாலு விசில் விட்டோடனே நம்ம வந்து இறக்கிக்கலாம். சரிங்க, நம்மளுக்கு வந்து சூப்பு ரெடி ஆயிடுச்சு, நாட்டுக்கோழி சூப்பு. நீங்களும் இது போல் நாட்டுக்கோழி சூப்பு வச்சு குடிங்க, சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.